அத்தியாயம் நாற்பது. சே லவுட்லி என்று சித்து போட்ட சத்தத்தில் பதறிக்கொண்டு பதில் சொன்னாள் சுஜாதா. இல்ல இல்ல, எனக்கு பிடிக்கல என்று சுஜாதாவின் பதிலை கேட்டு ருத்ரன் கரம் தளர்ந்தது. பயப்படாத சுஜா, நான் இருக்கேன். அவன் உன்னை ஒண்ணு பண்ண விட மாட்டேன். என் கண்ணை பார்த்து சொல்லு, என்ன உனக்கு பிடிக்கலையா? நீ என்ன லவ் பண்ணலையா? என்ன பாருடி என்று அவள் கரம் பற்றி தன்னை பார்க்க வைத்தான் அவன். கலங்கிய கண்களுடன் ருத்ரன் பக்கம் திரும்பி பார்த்தாள் சுஜா. என்ன பிடிக்கலையா? அத்தனை பேரு முன்னாடி என்ன லவ் பண்றேன்னு சொன்னியே, இதோ இப்போ அவன் முன்னாடி சொல்லுடி நீ என்ன லவ் பண்றேன்னு. நான் இருக்கேன், பயப்படாத என்று கண்களில் தேக்கி வைத்த கொள்ளை காதலுடன் சொன்னவன் அவள் பதிலை ஆர்வமாக எதிர்பார்த்தான். சுஜா அவன் கண்களை திரும்பி பார்த்தாள். அவன் கண்களில் இருந்த காதல் அவளை தடுமாற்றமடைய செய்தது. அவ்வளவு காதல் கொட்டி கிடந்தது அந்த கண்களில். அத்தனை எதிர்பார்ப்பு நிரம்பியிருந்தது அந்த முகத்தில். ஒற்றை வார்த்தையில் கூறிவிட முடியும் உன்னை பிடிக்கவில்லை என்று. ஆனால் அதை சொல்ல முடியாமல் தவித்தாள் அந்த பைங்கிளி. ஒரே வரிதான், ஆனால் ஏனோ வார்த்தைகளில் ஒரு பஞ்சம், மொத்த தமிழும் மறந்து போனது போல் ஒரு உணர்வு அவளுக்குள். கைகள் இரண்டும் நடுங்கியது. கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. அமைதியா இருக்காத சுஜி, எனக்கு பயமா இருக்கு, பதில் சொல்லுடி, என்ன லவ் பண்றதானே? படபடக்கும் இதயத்துடன் அவள் மனதினை கல்லாக்கி கொண்டு சொன்னாள். இல்ல, நான் உங்களை காதலிக்கல. சந்தோஷ் என் பின்னாடி வரக்கூடாதுன்னு தான் அப்படி சொன்னேன். மத்தபடி உங்க மேல எனக்கு எந்த விருப்பமும் இல்ல என்று அந்த கலங்கிய கண்களுடன் அவன் கண்களை பார்த்தபடி சொன்னவள் வேகமாக அவன் கையிலிருந்து அவள் கைகளை உருவிக்கொண்டு சித்து அருகே போய் நின்றாள். ருத்ரன் உலகமே நொடியில் உடைந்து சிதறியது போல் இருந்தது. அவன் இதயத்தை யாரோ வேரோடு அறுத்து செல்வது போல் இருந்தது. அவன் கட்டி வைத்திருந்த காதல் கோட்டையெல்லாம் சில்லு சில்லாக உடைந்து சிதறியது. சத்தியமாக இந்த பதிலை அவளிடமிருந்து அவன் எதிர்பார்க்கவில்லை. ருத்ரன் முகமே வாடி போக மெல்ல சித்து பக்கம் திரும்பி பார்த்தான். சித்து இதழில் தவழவிட்ட நக்கல் புன்னகையுடன் ருத்ரனை பார்த்து வெற்றி புன்னகை செய்தவன் ஒற்றை விரல் நீட்டி அவனை எச்சரிக்கை செய்தான். அவ உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. இன்னொரு முறை அவளை நெருங்கி வர முயற்சி பண்ணாத. இப்போ இருந்த மாதிரி அடுத்த முறை இருக்க மாட்டேன். அவளுக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் என்றவன் சுஜா பக்கம் திரும்பி, நீ கார்ல போய் உட்காரு என்றான் கர்ஜனையாக. அவன் சொல்லுக்கு மறுபேச்சு இல்லாமல் குனிந்த தலையுடன் அமைதியாக போய் அந்த காரில் அமர்ந்து கொண்டாள் சுஜா. சித்து அவன் ட்ரிம் செய்யப்பட்ட தாடியை தடவியபடி ருத்ரன் அருகே வந்து நின்றான். வலிக்குதா? ரொம்ப வலிக்குதா? யாரோ உசுர புடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்குல்ல? மொத்த சந்தோஷமும் உன்னை விட்டுட்டு போன மாதிரி இருக்குல்ல?
எனக்கும் அப்படிதான் இருந்தது. எனக்கு சொந்தமான உறவை நீ வச்சுக்கிட்ட போது நான் பட்ட வேதனைய நீயும் அனுபவிக்கணும். அப்பதான் என்னோட வலி என்னன்னு உனக்கு புரியும். நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இனி நம்ம வாழ்க்கையில இல்லைன்னு ஒரு நிலைமை வரும்போது தாண்டா அந்த நரகம் என்னன்னு தெரியும். அதை இனிமே நீ அனுபவிப்ப. என்னமோ பெருசா கழட்டிடுவேன்னு சொன்ன, முடிஞ்சா கழட்டி பாருடா பாப்போம். உன் கண்ணு முன்னாடி அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன். அத நீயும் பார்க்க தான் போற. இன்னும் தெளிவா தெரியணும்னா உன் அப்பாவோட பொண்டாட்டி கிட்ட போய் கேளு. அவங்களுக்கு நான் யாரு, அவங்களுக்கு நீ யாருன்னு. அப்போ எல்லாமே ரொம்ப தெளிவா புரியும் என்று இதழில் தவழ்ந்த வெற்றி கழிப்புடன் சொன்னவன் கழுத்தை அங்கும் இங்கும் வளைத்தபடி காரை எடுத்தான். சுஜா அங்கிருந்து கிளம்பும் முன் கடைசியாக ஒரு பார்வை ருத்ரனை திரும்பி பார்த்தாள். அவன் கண்களில் சொல்ல முடியாத வலி, வேதனை, ஏமாற்றம் என்று அனைத்துமே கொட்டி கிடந்தது. அவளுக்கு தெரியும் அவன் காதல் எவ்வளவு ஆழமானது என்று. அழகை பார்த்து மட்டுமே காதல் செய்யும் பல ஆண்களுக்கு மத்தியில் அவன் மிகவும் வித்தியாசமானவன். அதிலிருந்தே அவன் எந்த அளவுக்கு அவள் மீது காதல் வைத்திருக்கிறான் என்றும் அவளுக்கு புரிந்தது. பழகிய கொஞ்ச நாளில் அவன் எத்தனை நன்மனம் கொண்டவன் என்று அறிந்து கொண்டவளால் அவனை காயப்படுத்தியதை தாங்க முடியவில்லை. இதுவரை அவன் உடைந்து அவள் பார்த்ததில்லை. ஆனால் அத்தனை கம்பீரமாக இருப்பவனை உடைத்து விட்டோம் என்று அவள் கண்களில் கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. என்ன மன்னிச்சிடுங்க. கண்களால் அவனிடம் மன்னிப்பு கேட்டவளுக்கு தெரியும் அவள் செய்த காரியத்துக்கு மன்னிப்பே இல்லை என்று. ருத்ரனிதழ் விரக்தியாக விரிந்தது. அவ்வளவுதானா என்பதை போல் ஒரு பார்வை பார்த்தான் அவளை. அந்த பார்வை சொன்னது அவன் வேதனையின் அளவை. அதற்கு மேல் அவளால் அவன் குத்தி கிழிக்கும் விழிகளை சந்திக்க முடியாமல் பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். அங்கிருந்து அவன் இதயத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றாள் மொத்தமாக. சித்து சொன்ன வார்த்தை ருத்ரன் மனதில் பம்பரம் போல் சுழன்று கொண்டே இருந்தது. சிரித்த முகத்துடன் கிளம்பி சென்ற தன் மகன் இப்படி வாடிய முகத்துடன் வருவதைக் கண்டு ரங்கநாயகி பதட்டமாக மகன் அருகே வந்தார். என்னப்பா ஆச்சு? ஏன் கண்ணா முகமெல்லாம் வாடி போய் கிடக்குது? அவர் பரிதவிப்பாய் மகன் அருகே அமர்ந்து அவன் கையை பிடித்தார். வாடி போன முகத்துடன் ருத்ரன் அவள் அன்னையை பார்த்தான். அம்மா, நான் ஒன்னு கேட்டா உண்மையை சொல்லுவீங்களா? அவர் கண்களை பார்த்தபடி கேட்டான். என்ன ருத்ரா இப்படி கேக்குற? கேளையா? The great corporate company owner Siddharth அபிமன்யுவ உங்களுக்கு தெரியுமா? ஏனோ அந்த பெயரை கேட்டதும் ரங்கநாயகி கண்களில் ஒரு பதட்டம் வந்து போனதை அவனும் கவனித்து விட்டான். தெரியும்.
ஏ- ஏன்பா கேக்குற? கொஞ்சம் தடுமாறினார் அவர். அவனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தமா? ருத்ரன் கேட்ட கேள்வியில் ஒரு நொடி ஸ்தம்பித்து போனார் அவர். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவர் திணறி போனார். வந்து வந்து என்று பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார். சொல்லுங்கம்மா, அவனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவரால் ஒரு நொடியில் உண்மையை சொல்லிவிட முடியும். ஆனால் உண்மை தெரிந்தால் அதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்பதுதான் அவருக்கு தெரியவில்லை. அது இருக்கட்டும், உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லு. ஏன் ஒரு மாதிரி இருக்க? சுஜாவை பார்க்க போறேன்னு தானே சொன்ன. அவளை பார்க்கலையா? அவ கூட சண்டை போட்டியா? விரக்தியாக சிரித்தான் ருத்ரன். போலியான உலகம்மா அது. இங்க எல்லாரும் பொய்யாதான் நடிக்கிறாங்க. எனக்கு யாரும் வேணாம், நீங்க மட்டும் போதும் என்று அவர் மடியில் சாய்ந்தான். ஏன் ருத்ரன் ஒரு மாதிரி பேசுற? சுஜாவை ஏதாவது சொன்னியா? என்னாச்சு? இப்ப கூட நான் அவளை ஏதாவது சொல்லிருப்பேன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அவ என்ன பண்ணான்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. என் மேலதான் தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ருத்ரன், நான் அப்படி கேக்கலடா. நீ முன் கோபக்காரன், அதுதான் ஏதாவது சொல்லிட்டியோன்னு கேட்டேன். நான் எதுவும் சொல்லல. அவ தான் என்னை விட்டுட்டு போயிட்டா. மொத்தமா எனக்கு விபூதி அடிச்சுட்டு போயிட்டா. அவளுக்கு என்ன பிடிக்கலையாம். அவ என்ன லவ்வே பண்ணலையாம். அந்த சித்து முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாமா அவ. அதத்தான் என்னால தாங்க முடியல. அவன் சொன்னதால என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு என் மூஞ்சில கரிய பூசிட்டு போயிட்டா. எனக்கு என்னமா குறை? நான் அழகா இல்லையா? அறிவா இல்லையா? பணம் இல்லையா? அப்புறம் எதுக்குமா அவ என்ன பிடிக்கலன்னு சொன்னா? உனக்கே தெரியும்ல, அவ தான் என் ஃபர்ஸ்ட் லவ். இது வரைக்கும் யாரையுமே லவ் பண்ணாத நான் எதுக்கு அவளை பார்த்து காதல்ல விழணும்? எதுக்கு அவ பின்னாடி சுத்தணும்? என்னால அவளை மறக்க முடியாதுமா, வலிக்குதுமா என்று அவர் மடியில் தலை சாய்த்து புலம்பியவனைக் கண்டு அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. ருத்ரன், கவலைப்படாத, அவ ஏதோ குழப்பத்துல கூட அப்படி சொல்லியிருக்கலாம். நான் பேசி பார்க்கிறேன் அவகிட்ட என்று அவர் மெல்ல சொல்லி பார்த்தார். ஆனால் ஏனோ ருத்ரன் அதை மறுத்தான். வேணாம், காதல்ல மட்டும் யாரும் தூது போக கூடாது. அவ என்ன வேணான்னு சொல்லியிருந்தா கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா அந்த சித்து சொல்லி அவ என்ன வேணான்னு சொல்லிட்டா. அததான் என்னால தாங்க முடியல. அவன் என்னை பார்த்து எப்படி நக்கலா சிரிச்சான் தெரியுமா? அவன் என்ன தோக்கடிச்சிட்டான்னு நினைக்கிறான். ஆனா இந்த ருத்ரன் யாருக்கிட்டையும் தோத்து போகவே மாட்டான். அவ இல்லைன்னா அப்படியே கூனி குறுகி உடஞ்சு போயிருவேன்னு நினைச்சானா அவன்? மாட்டேன், நான் எதுக்கும் கலங்க மாட்டேன். அவ போனா போகட்டும். இந்த உலகத்துல அவ ஒருத்தி தான் பொண்ணா என்ன?
கூடிய சீக்கிரமே ஒரு பொண்ணை உஷார் பண்ணி அவ கண்ணு முன்னாடி அந்த பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணி காட்டுறேன். அதை பார்த்து ஏண்டா இவனை மிஸ் பண்ணோன்னு வருத்தப்படணும். அவ வருத்தப்படுறது மட்டும் இல்ல, கதறி அழுகதான் போறா என்று சொடக்கிட்டு சவால் விட்டு சொன்னான் ருத்ரன். அத்தியாயம் நாற்பத்தொன்று. சுஜாவுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ய தேவையான ஏற்பாடுகள் அனைத்துமே வேகமாக நடந்தது. சுஜாவுக்கு அதில் விருப்பமில்லை என்றாலும் கூட சித்து சொன்ன ஒரே காரணத்துக்காக அவள் மௌனம் காத்தாள். இன்னொரு பக்கம் சுஜாவின் நினைவிலிருந்து வெளிவர ருத்ரன் வேறொரு பெண்ணை நாட நினைத்து பப் சென்றான். அந்த நள்ளிரவு நேரம் நவயுக அழகிகள் பலர் முட்டியை கூட தொடாத அளவுக்கு குட்டையான ஷார்ட் ஸ்கர்ட் அணிந்து விரித்து விடப்பட்ட லூஸ் ஹேரில் உதட்டு சாயம் பூசி முழு போதையுடன் நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களை ஓர விழியால் பார்த்தபடி உள்ளே வந்த ருத்ரன் இன்று எப்படியாவது ஒரு பெண்ணை செலக்ட் செய்ய வேண்டும், அந்த பெண்ணுடன் சேர்ந்து செல்ஃபி எடுத்து சுஜாவை வெறுப்பேற்ற வேண்டும் என்று முடிவு செய்துதான் வந்திருந்தான். நீ இல்லனா எனக்கு என்ன பொண்ணா கிடைக்காது, இன்னைக்கே இந்த நிமிஷமே ஒரு பொண்ணை உஷார் பண்ணி காட்டுறேன் பாருடி என்று தனக்கு தானே புலம்பிக் கொண்டவன் கண்களை நாலா பக்கமும் சுழல விட்டான். அப்பொழுது அவன் முதுகுக்கு பின்னே கேட்டது ஒரு காந்தர்வ குரல் ஒன்று. திரும்பி பார்த்தான் ருத்ரன். அங்கே ஒரு கையில் மது கோப்பையை பிடித்தபடி தள்ளாடி கொண்டிருந்தாள் குட்டி பாவாடை போட்ட குட்டி ஒருத்தி. ருத்ரன் அவளை பார்த்ததும் முடிவு செய்தான், இவதான் நமக்கு சரியா இருப்பா என்று. ஹாய் ஹேண்ட்ஸம், பப்புக்கு புதுசா? இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்ல என்று அவனுக்கு சிரமம் வைக்காமல் அவளே வார்த்தையை தொடுத்தாள். ஆமா, புதுசுதான். அம்மாயி, your sweet name please என்று குழைந்து பேசினாள் அவள். ருத்ரன். Are you single? இல்லை என்று தான் சொல்ல நினைத்தான். ஆனால் அவனுக்கு சுஜா பேசியது ஞாபகம் வரவே பட்டென்று கோவத்தில் ஆமா என்று தலையாட்டினான். ஓ காட், இவ்ளோ ஹேண்ட்ஸமான பையனை எப்படி இவ்ளோ நாள் விட்டு வச்சிருக்காங்க? You want drink என்று அவள் கையில் வைத்திருந்த அந்த மது கோப்பையை அவனிடம் நீட்டினாள் அவள். No thanks. Come on mister Rudran, one peg அடிங்க என்று அவன் மறுத்த போதும் கேட்காமல் அவன் வாயில் ஊற்றிவிட்டாள் அவள். Then what about you என்று அவள் சில விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்தாள். சில விஷயங்களுக்கு பதில் சொன்ன ருத்ரனோ இன்னும் சுஜா நினைவிலிருந்து மீள முடியாமல் தவித்தான். அவள் வேண்டாம் என்று சொன்னது மட்டும்தான் அவன் மனதில் மீண்டும் மீண்டும் சுனாமி போல் உழன்று கொண்டிருந்தது. அவள் பாட்டுக்கு பேசிக் கொண்டிருக்க அந்த போனை சுழற்றியபடி அமைதியாக இருந்த ருத்ரன் பட்டென்று அவள் பக்கம் திரும்பி அமர்ந்தான்.
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துப்போமா என்றான் பட்டென்று. அந்த மாயி ஒரு நொடி ருத்ரனை உற்று பார்த்துவிட்டு சரி என்று தலையாட்டினாள். ருத்ரன் சற்று அவளை நெருங்கி அமர்ந்து க்ளோஸாக ஒரு போட்டோ எடுத்தான். அது அவனுக்கே ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவனுக்கு அவளை கடுப்பேத்த வேண்டும். அதனால் அவன் எண்ணியது போலவே செல்ஃபி எடுத்தவன் உடனே அதை சுஜாவின் எண்ணுக்கு அனுப்பி வைத்தான். சுஜாவுக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரி முடிந்து இன்றுதான் அவள் முகத்திலிருந்து கட்டை அவிழ்த்தார்கள். அதனால் அந்த கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்தவள் அவள் கன்னத்தை தடவி பார்த்தாள். பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ததன் மூலம் அவள் ஆசிட் பட்ட காயம் எல்லாம் காணாமல் மறைந்து முன்பை விட இன்று அழகாக இருந்தாள் அவள். ஆனால் ஏனோ அந்த அழகு எதுவும் அவளுக்கு பெரிதாய் தெரியவில்லை. ஆசிட் பட்டு அழுகிய நிலையில் இருந்த அவள் கன்னத்தை தொட்டு பார்த்து, நீ ரொம்ப அழகா இருக்கடி என்று ருத்ரன் சொன்னதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அவள் எப்படி இருந்தாலும் அவன் ரசிப்பான். அப்படிப்பட்ட நல்ல மனம் கொண்டவனை காயப்படுத்தி விட்டோம் என்று அவளுக்கு வருத்தமாக இருந்தது. சில மாதங்கள் கடந்து விட்டது. எத்தனையோ நாள் அவளிடம் கல்யாண பேச்சை எடுத்து விட்டான் சித்து. ஆனால் அவனுக்கு கிடைத்த பதில் என்னவோ அவளின் மௌனம்தான். அவளை கட்டாயப்படுத்தியும் அவனால் கல்யாணம் செய்து வைக்க முடியாது. அதனால் பொறுமை காத்தான் சித்து. நடந்த அனைத்தையும் நினைத்து பார்த்த சுஜாவின் போனில் டிங் என்று ஒரு வாட்ஸ்அப் எஸ்எம்எஸ் சத்தம் கேட்டது. அதை பார்க்கும் விருப்பம் அவளுக்கு இல்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் டிங் டிங் என்று சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அதனால் சற்று கடுப்புடன் போனை எடுத்தவள் ருத்ரனிடமிருந்து எஸ்எம்எஸ் வந்ததைக் கண்டு அவள் புருவம் இரண்டும் ஆர்வமாய் விரிந்தது. அடுத்த நொடியே அந்த எஸ்எம்எஸ் கிளிக் பண்ணி உள்ளே போனவள் அதில் சில போட்டோக்களும் வாய்ஸ் எஸ்எம்எஸ் வந்திருப்பதையும் கவனித்தாள். உடனே அதை டவுன்லோட் செய்தவளின் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியாய் விரிந்தது. அதில் ருத்ரன் ஒரு மாடர்ன் பெண்ணுடன் இருக்கும் போட்டோ இருந்தது. அதுவும் அந்த பெண்ணுடன் க்ளோஸாக நெருங்கி நின்று போட்டோ எடுத்து அனுப்பியிருந்தான். அதை பார்த்ததும் பட்டென்று அவள் விழிகள் இரண்டும் கண்ணீரை தத்தெடுத்தது. ஒவ்வொரு போட்டோவையும் பார்த்தாள். அதில் ஒவ்வொரு ஆங்கிளில் நெருங்கி நின்று போட்டோ அனுப்பியிருந்தான். அதை பார்க்க பார்க்க கோபமும் வருத்தமும் ஒன்று சேர அதை ஸ்வைப் பண்ணி பார்த்து கொண்டே இருந்தாள். அது மட்டும் இல்லாமல் அவன் அனுப்பிய வாய்ஸ் நோட்டும் இருந்தது. அதையும் டச் பண்ணி பார்த்தாள். என்ன போட்டோ பார்த்து அசந்து போயிட்டீங்களா மேடம்? அதுக்கு தாண்டி அனுப்புன. என்ன நினைச்ச? நீ இல்லனா அப்படியே காதல் பட பரத் மாதிரி தாடி வளர்த்து லூசு மாதிரி சுத்துவேன்னு நினைச்சியா?
இல்ல உன்கிட்ட வந்து நாய் மாதிரி கெஞ்சுவேன்னு நினைச்சியா? நான் ருத்ரன்டி. நீயே என்ன வேண்டான்னு சொன்ன நிமிஷம் நானும் முடிவு பண்ணிட்டேன்டி நீ வேணான்னு. இங்க பாரு, நல்லா கேட்டுக்கோ. அந்த போட்டோல இருந்த பொண்ணை தான் நான் லவ் பண்ண போறேன். பண்ண என்னடி பண்ண, பண்றேன். இந்த நிமிஷத்துல இருந்து லவ் பண்றேன். அவளை தான் கல்யாணமும் பண்ணுவேன். அப்ப ஃபீல் பண்ணுவடி நீ, ஏன்டா இவனை மிஸ் பண்ணோன்னு. என்னை தூக்கி போட்டு போனல்ல, இப்ப நானும் உன்னை தூக்கி போட்டேன்டி. குட் பை என்று வாய்ஸ் நோட்ஸ் அனுப்பியிருந்தான். ஏற்கனவே அவள் கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் இதை கேட்டதும் நின்ற இடத்திலிருந்து மண்டியிட்டு அமர்ந்தவள் கன்னத்தை கைகளால் மூடி கதறி அழுதாள். அவள்தான் அவன் மனதை நோகடித்தாள். அவள்தான் அவனை வேண்டாம் என்று சொன்னாள். அது எந்த அளவுக்கு அவனுக்கு வலித்திருக்கும், அது எந்த அளவுக்கு அவனை பாதித்து இருக்கும் என்று இப்பொழுது புரிந்தது அவளுக்கு. கதறி அழுதாள். இந்த சத்தம் சுஜா அறையை தாண்டி சென்ற வெண்ணிலா காதுகளை சீண்டிவிட்டது. அதனால் உடனே கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவள் அங்கே கதறி அழுத சுஜாவை பார்த்ததும் பதட்டமாக அவள் அருகே ஓடி வந்தாள். சுஜா, என்னம்மா ஆச்சு? ஏண்டா அழுகிற என்று சுஜாவின் கன்னத்தை துடைத்து விட்டாள் வெண்ணிலா. ஆனால் சுஜாவோ வெண்ணிலாவை கட்டியணைத்து கதறி அழுதாள். சுஜாவை பற்றி அவளுக்கு எதுவும் சரிவர தெரியாது. அதனால் என்ன பிரச்சனை, ஏன் அழுகிறாள் என்றும் அவளுக்கு புரியவில்லை. இருந்தபோதும் அவள் முடிந்த வரைக்கும் அழுது முடிக்கட்டும், பின் கேட்டுக்கொள்ளலாம் என்று அமைதி காத்தாள் வெண்ணிலா. கிட்டத்தட்ட பத்து நிமிடம் தாண்டியும் அழுது முடித்தவள் இப்பொழுது சற்று அழுகையை நிறுத்தியிருந்தாள். என்னாச்சு? அவள் கன்னத்தை துடைத்து விட்டபடி கேட்டாள் வெண்ணிலா. சுஜா ருத்ரனை பற்றியும் அவனுடனான தன் பயணத்தையும் ஒன்று விடாமல் சொன்னாள். அனைத்தையும் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த வெண்ணிலா அவளிடம் ஒரு கேள்விதான் கேட்டாள். நீ அவரை லவ் பண்றியா? சுஜா அழுத முகத்துடன் தயக்கமாக தெரியவில்லை என்று தலையாட்டினாள். அப்புறம் எதுக்கு அழுகுற? தெரியல. உன்னையே நீ ஏமாத்திக்காத சுஜா. அவர் இன்னொரு பொண்ணு கூட போட்டோ எடுத்து அனுப்புனா உனக்கே இவ்ளோ அழுக வரணும்? இதுல இருந்தே தெரியலையா நீ அவரை லவ் பண்ற? சுஜா அமைதியாக இருந்தாள். என்ன சுஜா அமைதியா இருக்க? நான் வேணும்னா சித்து கிட்ட பேசுறேன். உனக்கு ருத்ரனை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். சுஜா வெண்ணிலா கையை பிடித்தாள். வேணாம், அவருக்கு இப்போ வேற பொண்ணு பிடிச்சிருச்சு. அவர் அந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருக்கட்டும். அவங்க வாழ்க்கைக்குள்ள போக நான் விரும்பல. அவரை ஏற்கனவே நிறைய காயப்படுத்திட்டேன். இன்னொரு முறை அவர் என்னால கஷ்டப்படுத்த முடியாது. அவரு நல்லா இருக்கட்டும். நான் சித்து அண்ணா சொன்னபடி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் என்றாள் விரக்தி புன்னகையுடன். முட்டாள் மாதிரி பேசாத சுஜா, உன் மனசுல அவர் தானே இருக்காரு.
ஆனா ருத்ரன் மனசுல இப்ப நான் இல்ல. அதனால நான் விலகி போறதுதான் நல்லது என்று கன்னத்தை துடைத்து கொண்டு எழுந்து நின்றவள் சித்துவிடம் சென்று கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாள். அவ்வளவுதான். அடுத்த கட்ட வேலையாக கல்யாண வேலை ஆரம்பமானது. இன்னொரு பக்கம் அந்த பெண்ணை முத்தமிட சென்ற ருத்ரனுக்கு பட்டென்று சுஜா முகம் ஞாபகம் வர அந்த பெண்ணை விட்டு விலகி அமர்ந்தவன் அவசரமாக தலையை பிடித்தபடி வெளியே வந்து சிகரெட்டை பற்ற வைத்து கண்களை மூடினான். அவன் கண் முன்னே வந்து சென்றது சுஜா முகம். அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. என்ன ஆச்சு? ஏன் ருத்ரன் விலகி போறீங்க? அந்த மாயி வந்து ருத்ரனை உரசும்படி நின்றாள். ருத்ரனோ மெல்ல விலகி நின்றான். Sorry Mayi, I can't do this. Why? என் மனசுல இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளை என்னால மறக்க முடியாது. அந்த பொண்ணு பேர் என்ன? சுஜாதா. அந்த பேரை சொல்லும் பொழுதே அவன் இதழில் ஒரு மில்லிமீட்டர் புன்னகை வந்து போனது. இதுவரைக்கும் என்ன வேணான்னு விலகி போன ஆண்களே இல்ல. உண்மையாவே அந்த சுஜாதா ரொம்பவே லக்கியான பொண்ணு. உங்களை மாதிரி ஒரு பையன் கிடைக்க. அந்த பொண்ணு போட்டோ இருக்கா? ருத்ரன் அவன் போனை எடுத்து காட்டினான். அதில் ஆசிரமத்தில் வைத்து சுஜாதாவை அவன் போனில் எடுத்த பெக் இருந்தது. அதை பார்த்து அந்த மாயி கண்கள் இரண்டும் விரிந்தது. இந்த பொண்ணையா லவ் பண்றீங்க? ருத்ரன் தலையாட்டினான். என்னமோ தெரியல, இப்பதான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா சொல்றேன், உங்க காதல் கை கூடும். உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் என்று சிறு புன்னகையுடன் சொன்னாள். போதையில் தள்ளாடிய ருத்ரனை வீடு வந்து சேர்த்ததும் அவள்தான். இதுவரை வீட்டுக்கு குடித்துவிட்டு வராத மகன் குடித்துவிட்டு வந்திருப்பதையும் அவன் நடத்தையில் இருந்த மாற்றத்தையும் கண்டு அன்னையாக துடித்து போனார் ரங்கநாயகி. இரவு முழுவதும் சுஜாதாவின் பெயரை தான் கிளிப்பிள்ளை போல் திரும்ப திரும்ப உளறிக் கொண்டிருந்தான் ருத்ரன். இதைவிட அவனுக்கு விடியலில் இன்னும் ஒரு பெரிய இடியாக வந்து விழுந்தது சுஜாதாவின் கல்யாண செய்தி. தலையை பிடித்தபடி எழுந்து அமர்ந்த ருத்ரன் முன் கால் மேல் கால் போட்டபடி அமர்ந்திருந்தான் சித்து. திடீரென்று தன் அறையில் சித்துவை பார்த்ததும் பதறி அடித்து எழுந்து அமர்ந்தான் அவன். ஏ கூல் கூல் என்று கண்ணை சிமிட்டி இதழை வளைத்தான் சித்து. ஏ நீ என் ரூம்ல என்னடா பண்ற? சுற்றி முற்றி பார்த்தவன் அவன் அன்னையை அழைத்தான். நீ என்ன குழந்தையா அம்மா அம்மான்னு ஏலம் போடுற? ஒரு பொறுப்பான போலீஸ் ஆபீசர் இப்படிதான் தூங்குவானா? வாட்ரா, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையே உனக்கு. ஓஹோ, லவ் பிரேக்கப் பண்ணிட்டு போனதால மனசு தாங்க முடியலையோ? நீ எப்படிடா என் வீட்டுக்குள்ள வந்த? கோவமாக கேட்டான்.
அதென்ன மரியாதை கொடுக்காம பேசுற பழக்கம்? நல்லாவா இருக்குது? இன்னொரு முறை வாடா போடான்னு வார்த்தை வந்தா பேச வாய் இருக்காது. சரி, நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு போறேன், எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு என்று அவன் முன் ஒரு பத்திரிகையை எடுத்து நீட்டினான் சித்து. என்ன இது? பிரிச்சு பாரு, உனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு கல்யாணம், உன்னை கூப்பிடாம எப்படி என்று கண்ணை சிமிட்டி சிரித்தான் சித்து. புருவ முடிச்சுடன் அந்த பத்திரிகையை வாங்கி பார்த்த ருத்ரன் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிந்தது. அதில் சுஜாதாவுக்கும் ஒரு பெரிய பிசினஸ் மேனின் மகனுக்கும் கல்யாணம் என்று இருந்தது. அதை பார்த்ததும் சொல்ல முடியாத உணர்வுடன் கண்களில் வலியுடன் சித்துவை நிமிர்ந்து பார்த்தான் ருத்ரன். வலிக்குதுல்ல? நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை விட்டு போகும்போது வலிக்குதுல்ல என்று வேண்டுமென்றே குத்தி காமித்தான் சித்து. ஏய், அவளை மிரட்டி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சியா? அவளுக்கு பிடிக்காம இந்த கல்யாணம் நடக்குதா என்று கோபமாக சித்துவின் சட்டையை பிடித்தான். <laughs> பிடிக்காமலா? நான் மோசமானவன் தான், ஆனா கேவலமானவன் இல்ல. சுஜாவோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்குது. அவ உன்னை வேணான்னு முடிவு பண்ணிட்டா. அதனால கல்யாணம் அன்னைக்கு வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு மாப்பிள்ளை பொண்ண வாழ்த்திட்டு போ, சரியா என்று ருத்ரனின் தோள் தட்டி நக்கல் சிரிப்புடன் அங்கிருந்து கடந்து சென்றவனை கண்டு வெறியாகி போனான் ருத்ரன். அதனால் உடனே அவன் துப்பாக்கியை தேடி எடுத்தவன் அவசரமாக மாடிப்படிகளில் இறங்கி ஓடி வந்தான் சித்துவை சுடுவதற்காக. இன்னைக்கு செத்தடா நீ என்று கோபமாக வந்தவன் துப்பாக்கியை குறிவைக்கும் பொழுது அவன் முன்னே வந்து நின்றார் ரங்கநாயகி. மா, என்ன பண்றீங்க? தள்ளி நில்லுங்க. அவனை கொல்லாம விட மாட்டேன். அவனால எனக்கு எப்பவுமே பிரச்சனை தான். என் நண்பனை கொன்னவன் அவன்தான். இன்னைக்கு என் சுஜாவை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறான். இவன் செத்தாதான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். விடுங்கம்மா என்று கோபம் கொண்டு சுட போனவனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார் ரங்கநாயகி. யாரடா தப்பா பேசுற? அவன் கொலகாரனா? என் புள்ள கொலகாரனா? எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன்டா அவன். அவனை பார்த்தா கொலகாரன்னு சொல்ற என்று உச்சகட்ட கோபத்தில் கத்தியவரை கண்டு ருத்ரனின் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிந்தது. போ இப்போ இப்போ என்ன சொன்னீங்க? புள்ளையா? எனக்கு புரியலமா, சே அகைன் என்றான் ருத்ரன் புருவம் சுருங்க அந்த அதிர்ச்சி விலகாமல். ஆமா, புள்ளதான். சித்து யாரு யாருன்னு கேட்டியே, அவன் ஏன் புள்ள என்றார் அவர் அழுத்தம் திருத்தமாக. ருத்ரன் குழம்பிய நீரோடை போல் ஒன்றும் புரியாத மனநிலையில்தான் இப்பொழுது இருந்தான். ரங்கநாயகி மெல்ல மகன் முன் மண்டியிட்டு அமர்ந்தார்.
ருத்ரா, நான் சொல்ல போற விஷயத்த நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு மேலேயும் என்னால உன்கிட்ட எதையும் மறைக்க முடியாது. சித்து என் புள்ள, நான் பத்து மாசம் சுமந்து பெத்தவன் என அன்று வெண்ணிலாவிடம் சொன்ன அனைத்தையும் ஒன்று விடாமல் ருத்ரனிடம் சொன்னார் ரங்கநாயகி. அது மட்டும் இல்ல, நீ ஏன் அவன் மேல இவ்ளோ கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியும். உன் ஃப்ரெண்ட் கார்த்திகை சித்து கொன்னுட்டானு தானே? ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா என்று இங்கு ரங்கநாயகி நடந்ததை சொல்லும் அதே சமயம் அங்கு வெண்ணிலாவை தேடி வந்த சுஜாதாவும் அவளிடம் ஒரு முக்கியமான விஷயமாக பேச வேண்டும் என்றாள். சொல்லு சுஜா, என்கிட்ட என்ன பேசணும்? இவ்ளோ நாளா அந்த பொண்ணு நீங்க தான் எனக்கு தெரியாம போயிடுச்சுக்கா. இல்லனா எப்பவும் அந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் என்று எதற்கோ ஆழமாக அடி போட்டாள் சுஜா. என்னடி சொல்ற? வெண்ணிலா புருவம் இரண்டும் சுருங்க புரியாமல் விழித்தாள். நீங்களும் சித்து அண்ணாவும் ஒரே ஸ்கூல்ல படிச்சீங்க தானே? வெண்ணிலா சற்று தயக்கமாக தலையாட்டினாள். திடீர்னு ஒரு நாள் சித்து அண்ணா ஸ்கூல் விட்டு நின்னுட்டாங்க தானே? அதற்கும் அவள் ஆமா என்று தலையாட்டினாள். அது எதுக்குன்னு தெரியுமா? வெண்ணிலா தெரியாது என்றாள். உங்களுக்காக தான். எனக்காகவா? சிறு அதிர்ச்சி எட்டி பார்த்தது வெண்ணிலா முகத்தில். ஆமா, உங்களுக்காக தான். உங்க ஸ்கூல் கல்ச்சுரல் அன்னைக்கு டான்ஸ் முடிச்சுட்டு நீங்க கேர்ள்ஸ் ரூம்ல ட்ரெஸ் மாத்தும் போது உங்க ஜூனியர் கார்த்திக்னு ஒருத்தன் அந்த வீடியோ எடுத்துட்டான். அதை கேட்டதும் கையில் இருந்த கண்ணாடி ஜாடியை பட்டென்று கீழே போட்டாள் வெண்ணிலா. அத சித்து அண்ணா கண்டுபிடிச்சு அவன் கிட்ட வீடியோவை கேட்கும் போதுதான் அதை பண்ண சொன்னதே சித்து அண்ணாவோட அப்பான்னு புரிஞ்சுது. அவருக்கு சித்து அண்ணாவும் நீங்களும் க்ளோஸா பேசுறது பிடிக்கல. அதனாலதான் உங்களை அசிங்கப்படுத்த இப்படி ஒரு காரியம் பண்ணாரு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் இது வரைக்கும் யாருக்காகவும் அப்பாவை எதிர்த்து பேசாத சித்து அண்ணா முதல் முறையா உங்களுக்காக அவர்கிட்ட சண்டை போட்டாரு. உங்களோட வீடியோவை அழிக்கணும்னா ரெண்டு வருஷம் சித்து அண்ணா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும், உங்களை பார்க்கவே கூடாதுன்னு சொன்னாரு. அப்பதான் அந்த வீடியோவையும் அழிப்பேன்னு சொன்னாரு. பாவம் சித்து அண்ணா, எங்க அவர் எதிர்த்து பேசினா உங்களை அவர் ஏதாவது செஞ்சிருவாரு, உங்க வீடியோவை வெளியே விட்டுருவாருன்னு தான் அவர் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரெண்டு வருஷம் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. அது மட்டும் இல்ல, கார்த்திகை கொன்னதும் அவர்தான். ஆனா கடவுள் செயலால பெரியய்யா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சித்து அண்ணா வெளியே வந்தாரு. இதெல்லாம் எங்க அம்மா சொல்லிதான் எனக்கே தெரியும். சித்து அண்ணா இவ்ளோ லவ் பண்ற அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அது நீங்க தானே தெரிஞ்சுக்க லேட் ஆயிருச்சு. பாவம் அண்ணா, நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு உங்களுக்காக. உங்க டைரியை படிக்கும் போதுதான் அந்த பொண்ணு நீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சித்து அண்ணா மாதிரி உங்களை யாராலையும் லவ் பண்ண முடியாது. உங்க வீடியோ வெளியே வரக்கூடாதுன்னு தான் அவர் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அனுபவிக்க கூடாத வலியெல்லாம் அனுபவிச்சாரு. அவரை விட்டுட்டு போயிடாதீங்கக்கா என்று பட்டென வெண்ணிலாவின் காலில் விழுந்து விட்டாள் சுஜா.
வெண்ணிலாவோ பதறி போய் இரண்டு எட்டு பின்னால் நகர்ந்தவள் தொப்பென்று அந்த மெத்தையில் அமர்ந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. எத்தனையோ முறை சித்துவிடம் கேட்டிருக்கிறாள், எதுக்கு நீ திடீர்னு ஸ்கூல் விட்டு நின்ன சித்து என்று. ஆனால் அப்பொழுதெல்லாம் அவன் அந்த பேச்சை மாற்றி விடுவான், அதை சாமர்த்தியமாக தவிர்த்து விடுவான். ஆனால் எதற்கு அவன் இப்படி செய்தான் என்று இப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. அவள் மானம் காக்கத்தான் சித்து இத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறான். ஆனால் இதை பற்றி அவளிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை அவன். அவர் நடந்துக்கிற விதம் வேணும்னா கரடு முரடா இருக்கலாம், ஆனா சித்துவனா ரொம்ப நல்லவர்க்கா, யோசிச்சு பாருங்க என்றபடி சுஜா வெளியே செல்ல, இதுவரை சித்து அவளுக்காக செய்த அனைத்தையும் ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்த வெண்ணிலா முகத்தை மூடி கதறி அழுதாள்.